வணக்கம். நம்ம இந்த வீடியோல உயிரினங்களின் வகைப்பாடு இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜெல்லி மீன்களில் தனியாக காணப்படாத உறுப்புகளாவன டேஸ் மற்றும் டேஸ், சுவாச உறுப்பு மற்றும் கழிவு நீக்க உறுப்பு. ஜெல்லி மீன்களில் தனியாக காணப்படாத உறுப்புகளாவன டேஸ் மற்றும் டேஸ், சுவாச உறுப்பு மற்றும் கழிவு நீக்க உறுப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்போது பயன்பாட்டில் உள்ள விலங்குகளின் வகைப்பாடு என்பது இயற்கை வகைப்பாடு. தற்போது பயன்பாட்டில் உள்ள விலங்குகளின் வகைப்பாடு என்பது இயற்கை வகைப்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பாக்டீரியம் உயிரி வழி சிதைவடையும் தன்மை கொண்ட நெகிழியை உற்பத்தி செய்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ராஸ்டோனியா. எந்த பாக்டீரியம் உயிர் வழி சிதைவடையும் தன்மை கொண்ட நெகிழியை உற்பத்தி செய்கிறது? ராஸ்டோனியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டுப்பூச்சி அதன் வாழ்க்கை சுழற்சியின் இந்த நிலையில் பட்டு இழையை தயாரிக்க துவங்குகிறது. கூட்டுப்புழு. பட்டுப்பூச்சி அதன் வாழ்க்கை சுழற்சியின் இந்த நிலையில் பட்டு இழையை தயாரிக்க துவங்குகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கூட்டுப்புழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் உயிரினங்களில் எது கடலில் முதன்மை உணவு தயாரிப்பாளர்கள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பைட்டோபிளாங்டன், அதாவது தாவர மிதவைகள். கீழ்வரும் உயிரினங்களில் எது கடலில் முதன்மை உணவு தயாரிப்பாளர்கள்? பைட்டோபிளாங்டன், தாவர மிதவைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. உயிரினத்தை அவற்றின் தொடர்புடைய வரிசையுடன் சரியாக பொருத்தவும். இதுல தேனி அப்படிங்கிறது ஹைமனோப்டெரா, அட்டை அப்படிங்கிறது ஹிருடீனியா, மண்புழு அப்படிங்கிறது ஹாப்ளோடாக்சைட்டியா, நாடாப்புழு அப்படிங்கிறது சைக்ளோஃபிலிடியா. தேனி அப்படிங்கிறது ஹைமோனோப்டெரா, அட்டை அப்படிங்கிறது ஹிருடீனியா, மண்புழு அப்படிங்கிறது ஹைப்ளோடாக்சைடியா, நாடாப்புழு அப்படிங்கிறது சைக்ளோஃபிலிடியா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி 4 3 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று லாம்ப்ரேக்கு பொருத்தமாக அமையும்? இதுல ஃபர்ஸ்ட் கடலில் வாழ்கிறது மற்றும் முட்டையிடுவதற்காக நதிக்கு வலசை செல்கிறது, அக ஒட்டுண்ணிகள், தாடையற்ற விலங்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 மட்டும். கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று லாம்ப்ரேக்கு பொருத்தமாக அமையும்? இது கடலில் வாழ்கிறது மற்றும் முட்டையிடுவதற்காக நதிக்கு வலசை செல்கிறது. இது ஒரு அக ஒட்டுண்ணிகள் அப்படிங்கிறது தப்பு. தாடையற்ற விலங்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 மட்டும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உருளைப்புழு உடல் சுவரில் வெளியிலிருந்து உள்பக்கமாக உள்ள அடுக்குகளின் சரியான வரிசை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கியூட்டிக்கல், மேல் தோல், நீளமான தசைகள். உருளைப்புழு உடல் சுவரில் வெளியிலிருந்து உள்பக்கமாக உள்ள அடுக்குகளின் சரியான வரிசை கியூட்டிக்கல், மேல் தோல், நீளமான தசைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காரேலஸ் லின்னேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை என்பது செயற்கை முறை. கரோலஸ் லின்னேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை என்பது செயற்கை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்றினங்களின் தோற்றம் எனும் புத்தகத்தை எழுதியவர் சார்லஸ் டார்வின். சிற்றினங்களின் தோற்றம் எனும் புத்தகத்தை எழுதியவர் சார்லஸ் டார்வின். நெக்ஸ்ட் கொஸ்டின், முள்ளெலும்பு மற்றும் குடல்வால் எதற்கு எடுத்துக்காட்டாகும்? எச்ச உறுப்புகள். முள்ளெலும்பு மற்றும் குடல்வால் எதற்கு எடுத்துக்காட்டாகும்? எச்ச உறுப்புகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர் ஓர் இயற்பியல் வேதியியல் தொகுப்பு. இவ்வுயிரி கொடுக்கப்பட்டவைகளில் எதை வெளிப்படுத்துகிறது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா இனப்பெருக்கம், உருத்துணர்ச்சி, இடப்பெயர்ச்சி, இவை அனைத்தும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். உயிர் ஒரு இயற்பியல் வேதியியல் தொகுப்பு. இவ்வுயிரி கொடுக்கப்பட்டவைகளில் இதனை வெளிப்படுத்துகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். என்னன்னா இனப்பெருக்கம், உருத்துணர்ச்சி, இடப்பெயர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாடையற்ற முதுகெலும்பிகள் என்பவை யாவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வட்ட வாயுடைய உயிரிகள். தாடையற்ற முதுகெலும்பிகள் என்பவை யாவை? வட்ட வாயுடைய உயிரிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது ஐஸ்லா பியாட்டா பகுதிகளில் கண்டறியப்பட்ட உலகின் மிகச்சிறிய பச்சோந்தி வகை ஆகும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி புருகேசியா நேனா. கீழ்கண்டவற்றுள் எது ஐஸ்லா பியாட்டா பகுதிகளில் கண்டறியப்பட்ட உலகின் மிகச்சிறிய பச்சோந்தி வகை ஆகும்? Brookesia nana. Next question, Java குரங்கு மனிதனின் புதைப்படிவமான பித்திகேன்தோரோபஸ் எரக்டஸை கண்டுபிடித்தவர் டி பாய்ஸ். ஜாவா குரங்கு மனிதனின் புதைப்படிவமான பித்திகேன்தோரோபஸ் எரக்டஸை கண்டுபிடித்தவர் டி பாய்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூச்சிகளின் ஹீமோலிம்பில் காணப்படும் சர்க்கரை டேஸ் ஆகும். ட்ரிகோலோஸ். பூச்சிகளில் ஹீமோலிம்பில் காணப்படும் சர்க்கரை டேஸ் ஆகும். ட்ரிகோலோஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈஸ்டில் காணப்படும் ஸ்டெராய்டின் பெயர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எர்கோஸ்டீரால். ஈஸ்டில் காணப்படும் ஸ்டெராய்டின் பெயர் என்ன? எர்கோஸ்டீரால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தாய் சேய் இணைப்பு திசு. பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஸ் ஆகும். தாய் சேய் இணைப்பு திசு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர்நிலைகளின் ஆழமான அடித்தட்டுகளில் வாழும் உயிரினங்களை எவ்வாறு அழைப்பாய்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பென்திக். நீர்நிலைகளின் ஆழமான அடித்தட்டுகளில் வாழும் உயிரினங்களை எவ்வாறு அழைப்பாய்? பென்திக். நெக்ஸ்ட் கொஸ்டின், எலுமிச்சை புல்லின் தாவரவியல் பெயர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சிம்போபோகான் சிட்ரேட்டஸ். எலுமிச்சை புல்லின் தாவரவியல் பெயர் என்ன? சிம்போபோகான் சிட்ரேட்டஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த உயிரினத்தில் முதன் முதலில் பாலிட்டின் குரோமோசோம்கள் கண்டறியப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கைரோனாமஸ். ஹைரனாமஸ். எந்த உயிரினத்தில் முதன் முதலில் பாலிட்டின் குரோமோசோம்கள் கண்டறியப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு answer option C Chironomus. Next question, நூற்புழு ஒட்டுண்ணிகளின் பேரின பெயருடன் பொதுவான பெயரை சரியாக பொருத்தவும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து அன்சைக்ளோஸ்டோமா அப்படிங்கிறது கொக்கி புழு, என்டோரோபியஸ் அப்படிங்கிறது முள் புழு, உச்வேரேரியா அப்படிங்கிறது பைலேரியல் புழு, ட்ரைக்ரூஸ் அப்படிங்கிறது சாட்டை புழு. அன்சைக்ளோஸ்டோமா அப்படிங்கிறது கொக்கி புழு, என்டோரோபியஸ் அப்படிங்கிறது முள் புழு, உச்சேரேரியா அப்படிங்கிறது பைலேரியல் புழு, ட்ரைகுரிஸ் அப்படிங்கிறது சாட்டை புழு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவேறு கழுதை இவற்றின் கலப்பினமாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி குதிரை மற்றும் கழுதை. கோவேறு கழுதை இவற்றின் கலப்பினமாகும், குதிரை மற்றும் கழுதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வகைப்பாட்டியலின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு யாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சிற்றினம். வகைப்பாட்டியலின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு யாது? சிற்றினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமோனியாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். பேசில்லஸ் ராமோசஸ். அமோனியாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். Bacillus ramosus. Bacillus ramosus. Next question, கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது வாழும் புதைபடிவம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பிளாடிபஸ். கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது வாழும் புதைபடிவம்? பிளாடிபஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் உயிரினங்களை பரிணாமத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இதுல என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா போகோனோபோரா, போரோனிட்டா, பிராங்கியோபோடா, பிரையோசோவா. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 4 3 2 1. இந்த வீடியோல உயிரினங்களின் வகைப்பாடு பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.